முதலாவதாக கவிதை பாட வருகிறார் இன்றைய தேவை மொழிப்பற்று என்கிற தலைப்பிலே கவிஞர் அருணா அவர்கள்.
நான் கவிஞர் அருணா, திருப்பனந்தாள் நகரிலிருந்து. என்னை எனக்கு அறிவித்து தன்னை எனக்குள் தருவித்து முன்னை நிறுத்த முயல்பவளாம் அன்னை தமிழே முதல் வணக்கம். அண்ணாமலை உருவாக்கம் என்னை வளர்த்தெடுக்கும் முத்தான முதல் மொழிக்கு முறையான என் வணக்கம். அரங்கு சூழ் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். தலைப்பு: இன்றைய தேவை மொழிப்பற்று. கன்னியாய் இருந்தும் கவின்மொழி பலவும் பெற்றவள் தமிழ் அல்லவா என்றும் கன்னித்தாய் அல்லவா. கன்னியாய் இருந்தும் கவின்மொழி பலவும் பெற்றவள் தமிழ் அல்லவா என்றும் கன்னித்தாய் அல்லவா. இலக்கண சட்டகம் இலக்கிய பெட்டகம் இருபெரும் கண்ணல்லவா தமிழும் காவிய பெண் அல்லவா. இலக்கண சட்டகம் இலக்கிய பெட்டகம் இருபெரும் கண்ணல்லவா தமிழும் காவிய பெண் அல்லவா. உலகின் முதல் மொழி உயர்வியல் செம்மொழி உளவிடும் உயிர் அல்லவா நந்தம் உணர்வின் உரம் அல்லவா. உலகினில் முதல் மொழி உயர்வினில் செம்மொழி உளவிடும் உயிர் அல்லவா நந்தம் உணர்வின் உரம் அல்லவா. அந்நிய மொழியால் அழிக்கவும் இயலா நுண்ணிய மொழி அல்லவா வாழ்வில் பின்னிய மொழி அல்லவா. இருக்கும் இறைமொழி சிறப்பின் நிறைமொழி உருக்கும் தமிழ் அல்லவா உணர்வை பெருக்கும் இமிழ் அல்லவா.
என் நல்லா கைத்தட்டுறவங்களுக்கு வந்து பின்னாடி சிறப்பு கவனிப்பு இருக்கிறது கொடுத்து.
இருக்கும் இறைமொழி சிறப்பின் நிறைமொழி உருக்கும் தமிழ் அல்லவா உணர்வை பெருக்கும் இமிழ் அல்லவா. கதையும் கவியும் மனதை சொல்லும் ஓட்டா தமிழ் அல்லவா என்றும் தெவிட்டா தேன் அல்லவா. சுணக்கம் கொண்டு நீ பிணக்கும் செய்திடில் தமிழும் மலர்ந்திடுமோ நாளை கமழும் மனம் வருமோ. சுணக்கம் கொண்டு நீ பிணக்கும் செய்திடில் தமிழும் மலர்ந்திடுமோ நாளை கமழும் மனம் வருமோ. கசடர கற்றுமே காட்டுக பற்றுமே கனிமொழி இனிக்காதோ நெஞ்ச பதற்றமே தணிக்காதோ. திக்குகள் எட்டிலும் திறமுடன் எட்டிய கலைகளை கற்க வேண்டும் புதுமை நிலையினை தோற்ற வேண்டும். திக்குகள் எட்டிலும் திறமுடன் எட்டிய கலைகளை கற்க வேண்டும் புதுமை நிலையினை தோற்ற வேண்டும். பொறியியல் மருத்துவம் அறிவியல் நூல் பல அருந்தமிழ் காண வேண்டும் நாமும் அவசரம் பேண வேண்டும். பொறியியல் மருத்துவம் அறிவியல் நூல் பல அருந்தமிழ் காண வேண்டும் நாமும் அவசரம் பேண வேண்டும். புதியன ஆக்கிடு புதுமை தேக்கிடு பதியுமே நற்சிந்தனை உலகம் அறியுமே உன் சிந்தனை. புதியன ஆக்கிடு புதுமை தேக்கிடு பதியுமே நற்சிந்தனை உலகம் அறியுமே உன் சிந்தனை. சீனம் ஜப்பான் ஜெர்மானியமும் தாய்மொழி வழி நடக்கும் சிந்தை உயர்ந்திட வழிவகுக்கும். நூல் பலவாக்கலும் தாள்களில் பதித்தலும் நுழைகுளம் பரவலாக்கும் நாளை தலைமுறை சொந்தமாக்கும். தமிழிலே பெயரினை தயக்கமே இன்றி முன்மொழிந்திடும் உறுதி கொள்க பிறர் வழிமொழிந்திட வெற்றி கொள்க. குளிரறை விட்டினி வெளியிலே வந்திடு தென்றலை சுவாசிக்கலாம்.
குளிரறை விட்டு நீ வெளியிலே வந்திடு, தென்றலை சுவாசிக்கலாம், இயற்கை கன்றலை நேசிக்கலாம். நாளை சரிதமும் நலமுடன் அமையவே நற்றமிழ் பயில வேண்டும், தாயின் தவமடி துயில வேண்டும். நாளை சரிதமும் நலமுடன் அமையவே நற்றமிழ் பயில வேண்டும், தாயின் தவமடி துயில வேண்டும். தாய்மொழி காத்திட தமிழ் வழி ஊத்திட ஆய்வினை செய்ய நீயும் வெற்றி வீரனாய் எழுக நீயும். விழியினை திறந்திடு மொழியினை பற்றிடு எழுந்திடும் ஏற்றம் எங்கும் உலகம் தொழுதிடும் போற்றி எங்கும். விழியினை திறந்திடு மொழியினை பற்றிடு எழுந்திடும் ஏற்றம் எங்கும் உலகம் தொழுதிடும் போற்றி என்றும். மலர்ந்திடும் ஊரக பிறர்மொழி ஆர்வம் அறிந்தே வழுத்திடுவோம், அவர்கள் பயின்றிட வழி செய்வோம். விரும்பா வகையில் பிறமொழி திணிப்பெனில் வெகுண்டே எழுந்திடுவோம், அதனை முறையாய் வேறறுப்போம். விரும்பா வகையில் பிறமொழி திணிப்பெனில் வெகுண்டே எழுந்திடுவோம், அதனை முறையாய் வேறறுப்போம். மொழியொரு கருவியாய் மொழிந்தவன் யாரடா? மொழியொரு கவிதையாய் மொழிந்தவன் யாரடா? உயிர்மை அறியாதவன் தமிழின் உயிர்மை புரியாதவன். உயிர்மை அறியாதவன் தமிழின் உயிர்மை புரியாதவன். உணர்ச்சியை கிளர்த்திடும் உணர்வினை வளர்த்திடும் மொழியொரு தாயல்லவா? உணர்ச்சியை கிளர்த்திடும் உணர்வினை வளர்த்திடும் மொழியொரு தாயல்லவா? தாயை மறப்பதும் தவறல்லவா? தாயவள் மீதினில் தனியொரு பாசமே துறவியும் கொள்வதுண்டு. தாயவள் மீதினில் தனியொரு பாசமே துறவியும் கொள்வதுண்டு, மனித பிறவியின் மாட்சி என்று. தாய்மொழி மீதினில் பற்றுமே இலையினில் பிறவியின் பயனுமேது, நெஞ்சில் புத்தொளி பிறப்பு மீது. தாய்மொழி மீதினில் பற்றுமே இல்லையெனில் பிறவியின் பயனும் ஏது, நெஞ்சில் புத்தொளி பிறப்பும் ஏது. நன்றி, வணக்கம்.
அழகான உவமை ஒன்று கவியிடையே வந்தது. துறவிக்கும் கூட தாயின் மீது பற்று இருக்கையில் தமிழர்களுக்கு மொழியின் மீது பற்று இருக்காதா? அண்ணா பல்கலைக்கழகத்தின் இளம் கவிஞர் ஒருவரின் குரல் ஒலிக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் அமைந்திருக்கிற அழகப்பா தொழில்நுட்ப கல்லூரியிலிருந்து வந்திருக்கிற இளம் கவிஞர் ஆதிரா பிபி அவர்கள்.
உணர்வும் சுவையும் மொழியிலும் உண்டு என்றுணர்த்திய எம்மொழியான செம்மொழியே, தமிழ் அன்னையே, என் முதல் வணக்கத்தை உனக்கு சமர்ப்பிக்கின்றேன். இந்நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கும் கவிஞர் தமிழியலன் ஐயா அவர்களுக்கு என் பணிவான வணக்கத்தை தெரிவிக்கின்றேன். முதல் மொழியின் 5ஆம் ஆண்டு தொடக்க விழாவை சிறப்புற கொண்டாட கூடியிருக்கும் நடுவர் மற்றும் அவையோர் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்களை கூறி துவங்குகின்றேன். நேர்மை, கல்வியில் நேர்மை, நேர்மை நெஞ்சில் சிறகடிக்கின்ற தூய்மை, அறிவின் விளக்காய் பளபளக்கும் மழலை. புத்தகத்தின் பக்கங்களில் பொய்கள் ஒளியாதிருந்தால் கற்றல் பயணத்தில் வெற்றி மங்காது. நேர்மையாக கற்றால் அறிவு வளரும், அறிவின் விளையாட்டில் உலகம் மாறும். பொய்க்கும் யுகமாய் கல்வி போகுமானால் மனித மிருகத்தின் காலம் துவக்கமாகும். சோதனைகள் மாயும் நேர்மையின் ஒளியில், இருப்பினும் நேர்மையே சிறந்த வழிகாட்டி அறிவின் உலகில். சோதனைகள் மாயும் நேர்மையின் ஒளியில், இருப்பினும் நேர்மையே சிறந்த வழிகாட்டி அறிவின் உலகில். பொருளாதாரத்தில் நேர்மை.
நேர்மையான வழியில் நடக்கும் போது நாடு வளர்ச்சியின் உச்சத்தை தொடும். ஒவ்வொரு கணக்கும் ஒளிமயமாய் தெரியும். அதன் விளைவாக மக்கள் வாழ்வும் வளமாகும். பயிற்சியில் பொய்கள் புகுந்தால் வளத்தின் வேறு முகம் காட்டும். அரசியலின் ஊழலாட்சி மக்களின் வாழ்க்கையை உலுக்கும். வியாபாரத்தில் நேர்மை ஒரு அடையாளம். சந்தையின் நம்பிக்கையில் சிறந்த பெருமை. பொய்யின் பாதைகள் தகர்ந்தால் நேர்மையின் பாலம் உலகை வியக்க செய்யும். பொய்யின் பாதைகள் தகர்ந்தால் நேர்மையின் பாலம் உலகை வியக்க செய்யும். நாடு சிறக்க நேர்மை நெஞ்சங்கள் வேர்க்கட்டும். பொருளாதாரம் புதுமை படைக்க நேர்மை செழிக்கட்டும். நாடு சிறக்க நேர்மை நெஞ்சங்கள் வேர்க்கட்டும். பொருளாதாரம் புதுமை படைக்க நேர்மை செழிக்கட்டும். நீதித்துறையில் நேர்மை.
கைத்தட்டல் போட்டியில் இது வரைக்கும் குடியாத்தம் குமணன் தான் முதல் பரிசு இருக்கிறார்.
நேர்மையின் ஒளி நீதிமன்றம் தாண்டி மக்களின் மனம் மலரட்டும். பொய்யும் பொருட்செல்வமும் பொலிவாய் வந்தால் நீதி தன் ஆற்றலை இழந்துவிடும். பொய்யும் பொருட்செல்வமும் பொலிவாய் வந்தால் நீதி தன் ஆற்றலை இழந்துவிடும். சமூகத்தில் நேர்மை. நேர்மை நெஞ்சங்கள் உயரம் பெற்றால் நாடே நல்லெண்ணம் கொண்ட படையலாகும். நேர்மை வழியில் வந்த சொர்க்கம் நிச்சயம் மாறாதது. மாறாக பொய்கள் நம்மை சூழ்ந்தால் படியினும் பெருமை தராது. நேர்மை வழியில் வந்த சொர்க்கம் நிச்சயம் மாறாதது. மாறாக பொய்கள் நம்மை சூழ்ந்தால் படியினும் பெருமை தராது. நேர்மை இல்லையெனில் அதன் விளைவு. நேர்மையற்ற வழியில் வளர்ந்தால் விரல்களின் இடையில் உடலும் நடுங்கும். வாழ்வின் சிறகுகள் உதிர்ந்திடும். நேர்மையை இழந்தால் திரும்புமா நேரம்? நேர்மையை இழந்தால் திரும்புமா நேரம்? எனவே நேர்மையாய் நெஞ்சை உயர்த்திடுவீர். நாளும் நல்லொழுக்கம் வேர்விடட்டும். நன்றி.
அண்ணா பல்கலைக்கழக இலக்கிய குழுவிலே அறிவித்தோம். உடனே இந்த மகள் தனது பெயரை பதிவு செய்து நேர்மையாய் வந்து படித்திருக்கிறார். குறிப்பாய் இன்று வள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசுகிற நிலையிலே முதல் மொழியின் 5ஆம் ஆண்டு விழாவில் ஹாஜிரா பீவியின் குரல் ஒலித்திருப்பது எங்களுக்கெல்லாம் மன நிறைவை தருகிறது. மூன்றாவது கவிஞராக இன்றைய தேவை நாட்டுப்பற்று என்பதை சொல்ல வருகிறார் எங்களது அருமை கவிஞர், காப்பா அரவாணனை போல இருக்கிற கதிர் விஸ்வநாதன்.
நாட்டுப்பற்று. வீட்டுப்பற்றோடு வீட்டிலிருந்தால் அது இல்லறம். ஏட்டுப்பற்றோடு இலக்கியம் பயின்றால் அது சொல்லறம். மாட்டுப்பற்றோடு உழுது பயிரிட்டால் அது நெல்லறம். நாட்டுப்பற்றோடு நாமும் நடந்தால் அது நல்லறம். அதுவே காட்டு புற்றென காட்சிகள் மாறினால் அது கல்லறம். அந்த நாட்டுப்பற்று கண்டவர் கைகளில் ஆட்சிகள் மாறினால் அது கொல்லறம். நாட்டுப்பற்றோடு நாமும் நடந்தால் அது நல்லறம். அது காட்டுப்புற்றென காட்சிகள் மாறினால் அது கல்லறம். கண்டவர் கைகளில் ஆட்சிகள் மாறினால் அது கொல்லறம். நாட்டுப்பற்றுக்கு இன்று நடப்பதோ நான்காம் சுற்று. ஆம், முடியாட்சி காலத்தில் முடிந்து போனது முதலாம் சுற்று. அதன் பிறன் இடையாட்சி காலத்தில் எழுதி முடித்தது இரண்டாம் சுற்று.
வெள்ளைக்காரர்களின் படையாட்சி காலத்தில் பகட்டாய் தெரிந்தது மூன்றாம் சுற்று. அதற்கு விடையாட்சி கண்டதால் விளைந்து நிற்கிறது இன்று நான்காம் சுற்று. ஆம், நாட்டுப்பற்றுக்கு இன்று நடப்பதோ நான்காம் சுற்று. கங்கை கொண்டதும் கடாரம் வென்றதும் சிங்கை நகராம் சிங்கப்பூர் சென்றதும் வில் புலி மீனென கொடிகளை ஏற்றி கொட்டும் முரசோடு படிகளில் ஏறினாள் பாசத்தாயனும் அன்னை தமிழவள். அந்த முதல்மொழி ஆடிய களமே அற்றை தமிழகம். அதுவே நாட்டுப்பற்றின் முதலாம் சுற்று. இரண்டாம் சுற்றோ இரண்டு கட்டம். அதிலே முதல் கட்டம் களப்பிரர் ஆட்சி. களப்பிரர் ஆட்சி, களப்பிரர் ஆட்சி. அதனை இருண்ட காலம் என எடுத்துரை செய்வர். அதனை இருண்ட காலம் என எடுத்துரை செய்வர். அன்று அன்று அகுது இம்மண்ணின் மக்கள் திரண்ட காலம். அதுதான் உண்மையான திராவிட கோலம். இரண்டாம் கட்டம் நாட்டை பிளந்து நாலாய் மாற்றி ஊரை பிளந்து இரண்டாய் காட்டி உரிமைகள் பறித்து உலகில் போட்டதோர் சொன்னதுதான் நாட்டுப்பற்று. ஆம் ஆம், அதுவும் ஒரு நம் நாட்டின் தொற்று. இதுதான் இருண்ட காலம். இந்த நாட்டின் மக்கள் திரண்ட காலம். அது உண்மையான திராவிட கோலம். ஆம் ஆம். எத்தனை நூல்கள், எத்தனை பாக்கள், அத்தனை நூல்களும் வாழ்வியல் புதினம். அதன்பின் நாட்டுப்பற்று நலிந்து போனதால், அதன்பின் நாட்டுப்பற்று நலிந்து போனதால் சமண பள்ளிகள், புத்த மடங்கள், தமிழ்ச்சங்கங்கள் எல்லாம் தாக்குதலுக்காயின. சாங்கியம், ஆசீவகம், சமத்துவம் எல்லாம் தேச துரோகம் என்றன ஆனது. 8000 பேரை கழுமரம் ஏற்றிய நாட்டுப்பற்றுதான் நாட்டை ஆண்டது. மூன்றாம் சுற்று மாலிக் காபூர் தரைவழி காட்ட, வாஸ்கோடகாமா கடல் வழி நாட்ட வந்தார்கள் வந்தார்கள் வெள்ளைக்காரர்கள் நாட்டுப்பற்றை கூட்ட. துமிழ் துமிழ் என சுடும்போது கூட தமிழ் தமிழ் என வெள்ளைக்காரன் தமிழை உச்சரித்தான். இருந்தாலும் கட்டபொம்மு மருதுகளிடம் வரியை கேட்டு நச்சரித்தான். அது முடியாமல் போனதால் தூக்கில் போட்டும் எச்சரித்தான். வடக்கோ பகத்சிங், சுக்தேவ், ராஜகுரு, ஆசாத், மங்கள் பாண்டே எல்லாம் போக்கு காட்டும் போலித்தனம் இல்லாமல் தூக்கு கயிற்றை தொங்கிக் காட்டினர். சந்திரபோஸ் நேதாஜியும் சாமானியர் போஸ் காந்தியும் நாட்டுப்பற்றின் இருவேறு திசைகள். வந்தது சுதந்திரம், வந்ததோ சுதந்திரம். வாழ்க இந்தியா. நான்காம் சுற்று நாளை தொடரும். நன்றி, வணக்கம்.
4 சுற்றுகள் என்கிற வரலாற்றை ராகுல சங்கிருத்தியாயன் போல் கவிதையிலே கொண்டு வந்து நிறுத்தினீர்கள். மருத்துவர் கவிஞர் ரேகா அவர்கள் இப்பொழுது பாலின சமத்துவம் கிடைக்க வேண்டியதற்கான தமிழ் மருந்தினை வழங்க வருகிறார்.
அருட்பெருஞ்சோதியாய் தனித்தெரும் பெருமையாய் எம்மொழிகளுக்கும் செம்மொழியாய் விளங்கும் தமிழ் அன்னையை வணங்கி இங்கு அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பெண்களின் பாகமாய் இன்று பாலின சமத்துவம் எனும் தலைப்பில் நான் உரையாட பேசுகிறேன். குழந்தை பிறக்கவில்லை என்றாலும் அவள்தான் காரணம். பெண் குழந்தை பிறந்தாலும் அவள்தான் காரணம். கணவன் சரியில்லை என்றாலும் அவள்தான் காரணம். இன்னும் எத்தனை நாட்களுக்கு இப்படி அவளை மட்டுமே குறை கூறப் போகிறோம்? பள்ளி படிப்பை முடித்த பிறகு கல்லூரிக்கு செல்ல அனுமதி இல்லை. பள்ளி படிப்பை முடித்த பிறகு கல்லூரிக்கு செல்ல அனுமதி இல்லை. அவள் விரும்பிய ஆடைகளை அணிவதற்கும் அனுமதி இல்லை. காரணம் பெண்தானோ? வாரத்திலோ 7 நாட்கள் வேலைக்கு செல்வோர்க்கோ வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை. வீட்டில் வேலை செய்யும் அவளுக்கு என்றாவது ஒரு நாள் விடுமுறை அளித்துள்ளோமா? தான் பிறந்து வளர்ந்த வீடு, தன் பெற்றோர், உறவினர் என அனைவரையும் உதறிவிட்டு தன்னை கரம் பிடிக்கும் துணைவரோடு செல்கிறாள். ஆனால் சென்ற இடத்திலோ அவளை ஒரு தலையாட்டி பொம்மையாக மட்டுமே பார்க்கின்றனர். காரணம் பெண்தான் என்பதாலோ? வீட்டு வேலைகளை செய்வது, வீட்டில் உள்ளவர்களை பார்த்துக் கொள்வதுதான் அவள் வேலை. ஏனென்றால் அவள் ஒரு பெண். இவையெல்லாம் 19ஆம் நூற்றாண்டின் மொழிகள். ஆனால் 20ஆம் நூற்றாண்டிலோ ஆணாக பிறந்தால் அரவணைப்போம் அன்பால், பெண்ணாக பிறந்தால் கொடுப்போம் கள்ளிப்பால் என்று பெண்களே பெண்ணினத்தை முளையிலேயே கிள்ளி எறிந்த காலங்கள் மாறியற்று. நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் கொண்ட பெண்களாய் நம் அனைவரும் தொடாத பாதைகளும் இல்லை, எட்டாத உயரங்களும் இல்லை. ஆற்றலால், அறிவால், ஞானத்தால் திறம்பட செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பெதற்கு என்று காலங்கள் மலையேறி பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற முண்டாசு கவியின் முத்தான கவிதையை நனவாக்கிக் கொண்டிருக்கிறோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண்ணில்லை கும்மியடி. முன்பெல்லாம் பாட புத்தகத்தில் கூட அம்மா சமைக்கிறாள், அப்பா செய்தித்தாள் வாசிக்கிறார், அக்கா வீட்டு வேலை செய்கிறாள் என்றுதானே படித்துள்ளோம். ஆனால் இப்போது மாறியுள்ளதல்லவா? இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க சுனிதா வில்லியம்ஸ், மீராபாய் சானு போன்றோரும் சிறந்து விளங்குகின்றனர். அவர்களைப் போலவே நம் வீட்டு பெண்களையும் நாம் முன்னேற்ற முற்படுவோம். ஆண் பிள்ளைகளுக்கு வளர்க்கும் பொழுதே பெண்களின் உணர்வுகளை மதிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து இரு பாலரும் சமம் என்று பாலின சமத்துவத்தை நிலைநாட்டுவோம்.
அருமை,
வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
நல்ல கவிதை. மிக அருமையான இலக்கிய செய்திகளையும் தீர்வுகளையும் கொண்டு வந்து சேர்த்திருந்தார் ரேகா அவர்கள். எது தேவை என்று பார்க்கிற போது அரசியல் விழிப்புணர்வு என்று சொல்ல வருகிறார் எங்கள் கவிஞர் நாகராசன்.
மூத்த மொழியான முதல் மொழியே, என் தாய்மொழியான தமிழ் மொழியே, உனக்கு என் முதல் வணக்கம். கல்வியிலே உயர்ந்த இடத்தை பிடித்த போதும், செல்வமெனும் சொத்து சுகம் சேர்ந்த போதும், சிந்தையெல்லாம் செந்தமிழால் நிறைந்த போதும், ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை என இருக்க முடியுமா? எனவே அரசியல் விழிப்புணர்வு குறித்து அளவோடு பேச வருகிறேன். தேர்தல் என்பது மக்களுக்கு ஒரு ஆறுதலாகவும் நல்ல ஆட்சியாளர்களின் நாட்டிற்கு நல்ல வழி கூறுதலாகவும் இருக்குமென எண்ணி தேர்தலே வருக வருகவென அனைவரும் ஆர்வமுடன் வரவேற்கிறோம்.
ஆ. ம்.
5 வருடத்திற்கு ஒரு முறை அதிகார பலத்தை அரங்கேற்றிட உவகை மிகுதியுடன் உலா வருகிறது தேர்தல் எனும் தேர்வு முறை. அப்பாவி மக்களிடம் அயராது பேசி மயக்கி ஆயிரம் ஆயிரம் வாக்குறுதிகளை அள்ளி அள்ளி வீசி 60 கடந்தாலும் ஆசை குறையாமல் ஓடியோடி வந்து ஓட்டு கேட்பார்கள். வாக்காளர்களை ஏமாற்றியே தலைவனாக்கிட நினைப்பவர்களை தண்டிப்போம்.
ம்.
எத்தனை தேர்தல்கள் எப்படி வந்தாலும், எத்தனை ஆட்சி மலர்ந்தாலும் ஏழைகளின் வாழ்வு மட்டும் ஏனோ மலர்வதில்லை. லாபம் மட்டும் எனக்கு, இழப்பு நாட்டுக்கு எனும் எழுதப்படாத சட்டம் போட்டுக்கொண்ட வணிகர்களை எல்லாம் நாட்டின் தலைவர்களாய் ஆக்குவது நம் தலையெழுத்தா?
ம்.
அசல் வேடதாரிகளை அடையாளம் காண முடியாமல் அடிக்கடி திணறி போய் அவர்களுக்கே மீண்டும் மீண்டும் வாக்களித்து தரம் தாழ்ந்தவர்களை தலைவர்களாக ஆக்க வேண்டாம். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி புனிதர்களாய் வேடமிட்டவர்களின் வேடத்தை கலைத்திட வேண்டும்.
ம்.
ஊடல் கொள்ள வேண்டிய ஊழலோடு கூடலாகியவர்களை, ஊடல் கொள்ள வேண்டிய ஊழலோடு கூடலாகியவர்களை உலகை சுற்றி வரச் சொல்லி உருவாக்குவதுதான் தேர்தல் ஆணையத்தின் தேவையில்லாத வேலையா?
ஆஹா. ஆ.
மறக்க முடியாமலும் மக்களால் மறுக்க முடியாமலும் பணமழையை கனமழையாய் பொழிய வைத்து மடை மாற்றிடும் மனசாட்சி இல்லா தேர்தலுக்கு வழிவகுத்திட வேண்டாம்.
ம். அருமை.
உள்ளமில்லா மக்கள் முன்னே கனவுலகை காட்டுவேன் என நித்தம் ஒரு வேடமிட்டு நிழலாய் திரியும் அரசியல்வாதிகளின் மெய் அறியாமலே பொய்க்கே மாலையிட்டு ஏமாற வேண்டாம். காலம்தான் விடை தரும், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்.
உதய சூரியனும் உதித்தது, இலைகளும் துளிர்த்தது, தாமரையும் தடாகத்திலே மலர்ந்தது, ஒரு கையிலே ஓசையும் வந்தது, முரசும் ஒலித்தது, பம்பரமும் சுழன்றது, மாங்கனியும் கனிந்தது, நட்சத்திரமும் ஒளிர்ந்தது, கதிரும் அறுவடைக்கு வந்தது.
ம். ம். அட, ஆ.
ஏனோ மக்கள் வாழ்வில் மட்டும் வசந்த காலம் என்னும் வார்த்தை கூட வசந்தமாய் பிறந்து வாய் திறந்து பேசவில்லை.
அட, ஆ. அட, அட, ஆ.
ஒரு புள்ளி மையிலே நீங்கள் தேர்வு செய்யும் சின்னத்திலே உங்கள் வாழ்க்கை வளமாகும். வாக்கு சேகரிப்பவரின் வார்த்தை தந்திரத்தில் மயங்கி விடாமல் தெளிந்திடுங்கள், தேர்ந்தெடுங்கள் மக்களே. தெளிந்த நீராய் தேர்தல் முடிவை கொடுங்கள். மதுவை விலக்கி மாற்றத்தை கொடுக்கும் அரசை தேர்வு செய்வோம்.
போதையில் ஏறும் ஆட்சி தள்ளாடித்தானே நடக்கும். பொறுத்து கொள்வோம் தேர்தல் முடியும் வரை. தேர்தல் முடிவிலே நம் முடிவுதான் வெற்றி பெறும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அருமையான கவிதை ஐயா. அரசியல் விழிப்புணர்வு என்றால் என் தலைவன் பிரபாகரன் எனக்கு நினைவுக்கு வருகிறார். சில வரிகள் அவரை குறித்து. மனமெங்கும் தமிழீழம், மதியெங்கும் தனி வீரம், மாண்பு வழி சென்ற மறவன், இனம் காக்கும் பொறுப்புதனை இமைகாப்பு பணியாக்கி இரும்புறுதி கொண்ட தலைவன், அனல் போன்ற தீரத்தால் அழிவு செய் சிங்களனை அடியோடு சாய்த்த மறவன், கனவல்ல நனவென்று கனித்தமிழ் ஆட்சியை கண்போல தந்த தலைவன், சினத்தையும் அறத்திலே சேர்த்த ஓர் நெறியிலே சீர்மையை பார்த்த மறவன், தனக்கென்ற குடும்பத்தின் தளம் கூட, தனக்கென்ற குடும்பத்தின் தளம் கூட களம் என்று தனி வழியில் நின்ற தலைவன், வளமான வடகிழக்கை வளமாக்கி தரமாக்கி வாழ்வுரிமை மீட்ட மறவன், உனக்கென்றும் மொழிக்கென்றும் ஒரு நாடு வடிவமைத்த உலகத்தின் ஒற்றை தலைவன் என்ற அந்த கவிதையை அரசியல் விழிப்புணர்வு கவிதையாக சொல்லி மாந்தநேயம் நிறைவு கவிதையாக அன்பிற்குரிய முருகவேல் அவர்கள்.
ஐந்தாம் அகவையில் அடியெடுத்து வைக்கும் முத்தான முதல் மொழிக்கு என் இதய தோட்டத்தின் இனிய வாழ்த்துக்கள். தமிழ்தாய் தந்த கவி பேரொளி தமிழ் இயலன் தலைமை மனித நேயம் எனக்கு தலைப்பு. பண்பாட வந்திட்டேன் பாமகளின் அடிபணிந்து. சமீபத்திய சோகங்கள், புறப்பட்டு வந்த வெள்ளம், புரட்டி போட்ட துயரம், நீரால் நிலை குலைந்த நிம்மதி, அக்கண தேவை வயிற்றுக்கு சிறிய உணவு தண்ணீர், வறண்ட மனதிற்கு நம்பிக்கை, வந்து சேர்த்தன அன்பு அலைகள், ஆதரவு கரங்கள். மனிதநேயம் தலையெடுக்க அப்பொழுது துன்ப காலங்களில் மட்டும்தானா? துன்பங்கள் தொடர வேண்டுமா? அல்ல அல்ல. ஒற்றை வரியில் மனிதநேய விளக்கம்: என்னால் துன்பம் எவருக்கும் வேண்டாம். பண்பினிய பாரல்ல பாசம் பாரெல்லாம் தவழ வேண்டும். பொது நல நோக்கு அன்பு பொழிந்திட வேண்டும். என்னுடையது எனக்கு, உன்னுடையது எனக்கு, இது மிருகத்தனம். என்னுடையது எனக்கு, உன்னுடையது உனக்கு, இது மனிதத்தனம். உன்னுடையது உங்களுக்கு, என்னுடையது உங்களுக்கே என்கிற மனிதநேய உச்சியை நோக்கிய பயணம்.
எதுகை மேடையிடம் ஏதேதோ சொல்லுகிறாய். எடுத்து செல்வதற்கு டேக்அவேஸ் என்ன? என்னையா டேக்அவேஸ்? எதுகை மோனையுடன் ஏதேதோ சொல்லி சென்றாய். நாங்கள் எடுத்து செல்வதற்கு எவற்றையெல்லாம் எடுத்து வைத்தாய்? இதோ ஒவ்வொன்றாய் சொல்லுகிறேன், பட்டியல் இடுகிறேன், பத்திரமாய் குறித்துக் கொள்ளுங்கள். கண்ணாடி ஒன்று வாங்கிக் கொள்ளுங்கள் முதலில். இதோ அமேசான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு விடுகிறேன் என்று நினைக்க வேண்டாம். கண்ணாடி ஒன்று வாங்கிக் கொள்ளுங்கள். மனித நேய கண்ணாடி ஒன்று வாங்கிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையின் நிகழ்வுகள் பார்ப்பது மனித நேய கண்ணாடி மூலம். நோக்கு, அன்பு, பாசம், அரவணைப்பு அந்த கண்ணாடி மூலம். அடுத்தது, போரினை தொடங்குங்கள், வாளினை வீசுங்கள், முடித்து வீழ்த்தி விடுங்கள். என்னையா இது? மனித நேயம் பற்றி மணித்துளிகள் பேசிவிட்டு போர் வாள் முடித்து விடு என்கிற வீர பேச்சு என்று நினைக்கிறீர்களா? ஆமா, ஒவ்வொருவர் மனதிலும் பரவியிருக்கும் மனித நேயத்தினை தடுத்து நிற்கும், மூடி அமிழ்த்தும், வீழ்த்த துடிக்கும் பொறாமை, போட்டி, சுயநலம், பேராசை, கோபம், ஆத்திரம் அத்துணையையும் எதிர்த்து போர் தொடுங்கள், அடித்து நொறுக்குங்கள். மனித நேயம் தலைக்கும். அனைவருக்கும் என் வணக்கங்களும் நன்றிகளும்.
அறிவியல் பேசிக் கொண்டிருக்கிற முதல் மொழி தளத்தில் மனிதநேயத்தையும் கடந்து நம்மை சுற்றி இருக்கிற விலங்குகளையும் பறவைகளையும் தாவரங்களையும் புழு பூச்சிகளையும், மிக குறிப்பாக நமது சமையலறைக்கு அடிக்கடி வந்து செல்கிற தோழன் கரப்பான் பூச்சியும் நம்மால் அன்பால் பார்க்க முடியும் என்று சொன்னால் இந்த கவியரங்கம் மனிதநேயத்தில் முடிந்தது மகிழ்ச்சிக்குரியதாக அமையும். ஆறு பெரும் கவிஞர்களுக்கும் நல்வாய்ப்புக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.